வணக்கம் சார், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிக்கிறப்ப சரி ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பட்டாசு வெடிங்க செய்யுங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து அட்வைஸ் பண்ணி செஞ்சு பட்டாசு எப்படி கையாளணும் செய்யணும்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும் செய்யணும். அதே மாதிரி இந்த இனிய நாளில் வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை, மன அழுத்தம் இல்லை, மன அழுத்தம் இல்லாமல் செய்யாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து எந்த ஒரு தொழில் இருந்தாலும் தொடங்க செய்யுங்க. வெற்றிகரமாக வெற்றி அடைய செய்யும். போனதெல்லாம் போகட்டும், இன்னும் அடுத்து நடக்க வேண்டியது நல்லதே நடக்கணும் செய்யணும் என்று ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் பார்த்தா நியூஸ் பார்த்துருப்பீங்க. தேனி மாவட்டத்தில் எல்லா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை அடித்து ஊற்றி செஞ்சுருக்கு. முல்லைப்பெரியாறு, வைகையாறு, நாங்கள் இருக்கிற ஏரியா தான் முல்லைப்பெரியாறு பக்கத்துலேயும் வைகையாறு, மூல வைகையாறு இருக்க பக்கத்துலேயும் நாங்கள் கண்டமனூர் நியரில் இருக்கோம். வருஷநாடு பக்கத்தில் நாங்கள் வந்து இருக்கோம், தேனி மாவட்டம். இந்த லைன் பார்த்தீங்கன்னா மூல வைகையாறுலேயும் தண்ணி கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி முல்லைப்பெரியாறுலேயும் தண்ணி கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்துட்டு செய்தி பார்த்துருப்பீங்க. எல்லா பாலத்துலேயும் ஆறுலேயும் தண்ணி வந்து அளவு கடந்து தண்ணி போய்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப வந்து வண்டியில் போகிற செய்கிறாங்க, தேனி மாவட்டத்தில் இருக்கிற வண்டியில் போகிற செய்கிறவங்க வந்து மிக மிக கவனம் போங்க. வண்டி சர்வீஸ் இல்லாத வண்டியை வந்து எடுத்துகிட்டு செஞ்சு ரோட்டு வழியே போக செய்யாதீங்க. ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கடல் மாதிரி வந்து மேம்பாலத்துக்கு மேலே தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ரொம்ப கவனம் போங்க. சரி, தீபாவளி நாளில் எல்லாம் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மற்ற நாள் தோட்டத்துக்கு வந்து மழை பெஞ்ச நாள் தோட்டத்தில் வந்து மக்காச்சோளம் இந்த பார்த்துருப்பீங்களா? பூராமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம். நீங்கள் வந்து சாப்பிட்றீங்களா? பாப்கார்ன் சாப்பிட்ற சரிங்க. பாப்கார்னும் இப்போ இது ஸ்வீட் கார்ன் சாப்பிட்ற சரிங்க. அது வந்து நாங்கள் விவசாயம் பண்ணி தோட்டத்தில் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி செஞ்சுருக்காங்க. இந்த மழை பெஞ்ச நாள் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது பூமி வந்து. அது எப்படி இருக்குன்னு செய்யணும்னு இந்த தீபாவளி நல்ல நாளுக்கு வந்து நான் தோட்டத்தில் வந்து பார்வை பார்க்க போகிறேன். நீங்களும் உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணி கமெண்ட்டில் தெரிவிங்க. தீபாவளிக்கு எல்லாம் நல்ல நாளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க, சினிமா போவாங்க, பார்க் போவாங்க, எல்லாமே போக செய்வாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பத்து ஃபேமிலியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்பா அம்மா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணதுனால விவசாய இந்த மக்காச்சோளம் அந்த நட்டு வச்சுருக்காங்க. அது வந்து எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லி மழையில் முளைச்சிருக்குன்னு பார்வை பார்க்க தீபாவளி நாளில் வந்து காலடி தைக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சது. தேனி மாவட்டம் குப்பிநாயக்கன்பட்டி லொக்கேஷன். இது வந்து முருங்கையில் பார்த்திங்கன்னா முருங்கை விவசாயத்தை முருங்கையும் எங்களுக்கு வந்து வருமானம் கொடுக்குது. ஆனால் போதிய வந்து விளைச்சல் இல்லை. போதிய விளைச்சல் இல்லை. விளைச்சல் அதாவது நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து நல்லா நல்லா வருமானம் அதிகம் வந்தால் தான் எங்களுக்கு வருமானம் கிடைக்கும். சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விலைக்கு கிடைச்சா சந்தோஷப்படுற செய்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து மனவேதனையாக இருக்குது. ஆனால் எங்களுக்கும் நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா சமமான அளவுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி செஞ்சு நீங்கள் வந்து ஏன்னா இதில் வந்து இது வந்து 2 மாதம் பயிர், 2 மாதம் வர மழை நல்லா தேனி மாவட்டத்தில் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் காலை வச்சு பார்க்க போகிற சரி, ஏன்னா எப்படி முளைச்சிரு செஞ்சுருக்குன்னு பார்க்க போகிறேன்.
இது வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுற இடம். பாப்கார்ன் மக்காச்சோளம் இருக்குது. மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பாத்தியில் தண்ணி பெருகி இருக்குது. நல்லா மழை பெஞ்சிருக்கு. பூஸ்ட் சாப்பிட்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து கலந்துருக்கும். தீபாவளி நல்ல நாளில் வந்து தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கேன். தண்ணி நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு, நல்லா அது.